மெதுவா.
மாமா, ஆ நான் ஒன்று சொல்கிறேன், கேட்கணும்.
ம்.
எனக்கு வளக்காப்பு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பண்ணுறியா?
என்ன ஒரு ஆள் ரெண்டு ஆள் செஞ்சிடுறதா இது?
அதை
நம்ம தெரிஞ்ச ஆளுங்க சொந்தக்காரங்களாம் கூப்பிடணும், அம்மாலாம் சொல்லணும், அது பார்த்து செய்யணும்.
ம் செய்யணுன்னாக்கா அதுதான் நம்ம ரெண்டு பேர் இப்படி விரும்பி வந்து பண்ணிக்கணும் இல்லையா? அவங்க யாரும் வரமாட்டாங்க, யாருமே நீ கூப்பிட்டாலும் செய்ய மாட்டாங்க, இன்னும் பண்ண மாட்டாங்க.
ம்
நம்ம தான் விட்டுட்டாங்க இல்லை, நம்ம தானே செய்யணும். அதனால இப்போ எனக்கு ஆசை இருக்குது, வாங்க நான் ஓடியார மாட்டாங்க. அவங்க தான் கோவத்தில் இருக்கிறாங்கல்ல, எங்கே வருவாங்க?
ம்
அதனால என்ன இல்லை, எவ்வளோ பேர் செஞ்சா என்ன, நீ ஒரு செ நீ ஒருத்தர் செய்யறதுக்கு அது ஈடாகுமா?
ஆம்பளைங்கன்னு செய்யலாம்.
செய்யல, தாராளமாக செய்யலாம். கட்டின புருஷன் தான் செய்யணும். அப்பதான் அது வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு நல்லாக்கும், சந்தோஷம் நிம்மதி. பிறக்கும் போது நல்லா பிறக்கும். அந்த வளையல் சத்தம், வளையல் போடுற சத்தத்திலேயே அது காதுல போய் இவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கு அது போதும். நீ ஒண்ணு போட்டு பண்ணாவே எனக்கு அது போதும், திருப்தி ஆயிடும். சீமந்தம் பண்ண மாதிரி எனக்கு ஒரு எப்படி இருக்குது மனசு நல்லா இருக்குது இல்லையா?
சரி சரி, மனசுக்கு தெரியுது, செஞ்சிடலாம்.
ஆ ஆ ஆ நான் அதான் எனக்கு வேற ஒன்றும் ஆசை இல்லை. அது செஞ்சுட்டா எனக்கு இல்லை வளையல் போடணும்.
ம்
ஆ சரி.
செய்யலாம்.
ஆ.
சந்தனத்தை எடுத்து கை கை கொஞ்சம் அடிக்கி சந்தனம் சந்தனம் ஆ வளையல் கொடையா இருக்கும். பெரிய வளையல் எடுத்து போடு மாமா. இன்னும் கூட போடு மாமா.
அதான் போகணும்.
ம்
அக்கா வெளியே போயிட்டாலாமா?
ம் போதும் மாமா. பூ எடுத்துங்க. பூ பூ எடுத்து ஆ போதும்.
ம்
பூ எடுத்து தலை மேலே போட்டு பொட்டு எடுத்து வை மாமா. வச்சுட்டு பொட்டு எடுத்து வை. அப்படி மூணு முறை ஏ மூணு முறை. ஆ போதும். ஆ இப்படி மூணு முறை வாமா. ஆ இப்படி மூணு முறை. ஆ ஏற்றி இறங்கி வாங்கி மூணு முறை. ஆ இது தொட்டு நெத்தியில வச்சுட்டு கீழே வை. ஆ கீழே வச்சுருங்க. ம் கீழே வச்சிருமாமா. ம் ஆ போதும் போதும். திருப்தியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது
ம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
மாமா. நல்லா சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ.
ரொம்ப நிம்மதியா இருக்குது மாமா. ரொம்ப திருப்தியா இருக்குது எனக்கு. <laughs>